திருப்பதி பாலாஜி கோவிலுக்குள் அதிகாலை இரண்டு மணிக்கு ஒரு முஸ்லிம் பெண் திடீரென நுழைந்தபோது என்ன நடந்தது? ஆனால் அன்று இரவு நடந்த அதிசயம் புயல் உங்களை பிளந்து போகச் செய்யும். திருப்பதி பாலாஜி கோவில் என்ற பெயர் வெறும் கோவில் மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாக கடவுள் நம்பிக்கை கொண்ட மில்லியன் கணக்கான மக்களை உயிருடன் வைத்திருக்கும் ஒரு நம்பிக்கையின் சின்னமாகும். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள திருமலை மலைத்தொடரில் அமைந்துள்ள இந்த கோவில் உலகின் பழமையான மற்றும் பணக்காரர் என்று கருதப்படுகிறது. விஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் தனது பக்தர்களின் நலனுக்காக கலியுகத்தில் இங்கு வசிக்கிறார் என்று கூறப்படுகிறது. திருப்பதி பாலாஜி கோவில் பூமியின் வைகுந்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது பகவான் நாராயணன் வசிக்கும் இடம். ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான பக்தர்கள் திருப்பதி பாலாஜி கோவிலுக்கு வருகிறார்கள். அவர்கள் தங்கள் விருப்பம் நிறைவேறிய பிறகு இங்கு தலையை மொட்டையடித்து காணிக்கை செலுத்துகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நன்கொடைகள் கோவிலுக்கு வருகின்றன. ஆனால் ஒரு புயல் இரவில் ஒரு இந்து அல்லாத பெண் கோவிலுக்குள் நுழைய முயன்றபோது என்ன நடந்தது? சோயா என்ற முஸ்லிம் பெண் திடீரென அதிகாலை இரண்டு மணிக்கு திருப்பதி பாலாஜி கோவிலுக்குள் நுழைந்தார். அவளுடைய நோக்கம் என்ன? இந்த உத்தரவை அவளுக்கு யார் கொடுத்தது? இன்றைய வீடியோவில் மிக முக்கியமான ஒரு உண்மையை வெளிப்படுத்தப் போகிறோம். அதன் பிறகு மதம் ஒருவரை பிணைக்கும், ஆனால் அன்பு ஒருபோதும் பிணைக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தொடர்வதற்கு முன் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருப்பதிக்குச் செல்ல விரும்பினால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து கருத்துக்கள் பகுதியில் ஜெய் திருப்பதி பாலாஜி என்று எழுதுங்கள். அந்த இரவு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதிகாலை இரண்டு மணி. ஆனால் திருப்பதி பாலாஜி கோவிலில் உள்ள அனைத்து பூசாரிகளும் பக்தர்களும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அதிகாலை இரண்டு மணி. அப்போது பக்தர்களின் கூட்டம், பூசாரிகளின் குரல்கள் மற்றும் ஆரத்தியின் எதிரொலி தணிந்திருந்தது. ஆனால் அன்றிரவு இரண்டு மணிக்கு கருப்புத்தாளில் சுற்றப்பட்ட ஒரு பெண் மெதுவாக கோயில் படிக்கட்டுகளில் நடந்து வந்தாள். அந்த பெண்ணின் பெயர் சோயா. அவள் சென்னையைச் சேர்ந்த ஒரு முஸ்லிம் பெண். சிறுவயதிலிருந்தே சோயா தனது மதத்தின் கொள்கைகளை பின்பற்ற அறிவுறுத்தப்பட்டார். அவள் அல்லாஹ்வை முழுமையாக நம்பினாள். சிலைகளை வணங்கும் அனைவரையும் தவிர்க்க அவளுடைய மதம் அவளுக்கு கற்றுக் கொடுத்தது. ஆனாலும் அவள் இதயத்திற்குள் ஒரு வித்தியாசமான ஈர்ப்பு இருந்தது. ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி அவளை தினமும் அழைப்பது போல. இரவில் சோயா கனவு காணும்போது அவள் அடிக்கடி ஒரு கோவிலின் உருவத்தை பார்த்தாள். அவள் கனவுகளில் ஒரு தெய்வத்தின் காட்சியைக் கண்டாள். அவளை ஆச்சரியப்படுத்திய ஒரு சிலை.
இது மீண்டும் மீண்டும் நடந்தது. இது அவளுக்கு மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியது. மேலும் தன் மதத்தைச் சேர்ந்த மக்களிடம் இதை பற்றிச் சொன்னால் அவர்கள் தன்னுடனான அனைத்து உறவுகளையும் முறித்துக் கொள்வார்கள் என்று அவள் உணர்ந்தாள். ஆனால் மீண்டும் மீண்டும் வரும் கனவுகள் ஒருபோதும் நிற்காது. அதே கோவிலின் உருவமும் அதே தெய்வத்தின் சிலையின் உருவமும் தெரியும். அந்தக் கனவுதான் அன்று அதிகாலை இரண்டு மணிக்கு திருப்பதி பாலாஜி மகாராஜின் வாசலுக்கு அவளை கொண்டு வந்தது. சுற்றிலும் இருள் சூழ்ந்திருந்தது. மங்கிப்போன விளக்குகளின் பிரகாசமும் குளிர்ந்த காற்றின் சலசலப்பும் மட்டுமே இருந்தன. ஆனாலும் சோயா உண்மையை கண்டறிய உறுதியாக இருந்தாள். அவளுக்கு பயமோ தயக்கமோ இல்லை. அவளுக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டுமே இருந்தது. இந்த கோவிலின் உருவம் ஏன் அவள் கனவுகளில் தொடர்ந்து தோன்றியது? வெங்கடேஸ்வரரின் சிலை ஏன் அவள் கனவுகளில் தொடர்ந்து தோன்றியது? இந்த கேள்விகளுக்கான பதில்களைத் தேடி இன்று அதிகாலை இரண்டு மணிக்கு திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு அமைதியாக வந்தாள். அவள் அதைப் பற்றி பலமுறை யோசித்தாள். பலமுறை தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டாள். ஆனால் பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை. பதில்களைத் தேடி திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு வந்தபோது அவளுடைய ஒரே பயம்தான் ஒரு முஸ்லிம் பெண் என்பதுதான். இது கோயில் வளாகத்தில் ஒரு பெரிய காட்சியை உருவாக்கக்கூடும் என்று அவள் பயந்தாள். அவள் தலையில் ஒரு தாவணியை இறுக்கமாக கட்டிக்கொண்டு முகத்தை ஓரளவு மறைத்து மெதுவாக திருட்டுத்தனமாக இறைவனின் கோயிலுக்குள் நுழைந்தாள். ஆனால் அந்த நாள் மற்ற நாள்களிலிருந்து வேறுபட்டது. சோயா கோயிலுக்குள் நுழையும் போது மணிகளின் சத்தம் திடீரென்று உள்ளே எதிரொலித்தது. பலத்த காற்று வீசத் தொடங்கியது. ஏதோ தெய்வீக சக்தி விழித்தெழுந்தது போல் தோன்றியது. இதைக் கண்ட சோயா திடுக்கிட்டாள். அவளுடைய கை கால்கள் நடுங்கத் தொடங்கின. ஆனால் அவள் வெங்கடேஸ்வரரின் சிலையை அடைந்தபோது சிலையின் கண்களிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வெளிப்படுவதை உணர்ந்தாள். அவள் பின்வாங்க முயன்றாள். ஆனால் அவளுடைய கால்களிடத்தில் பொருத்தப்பட்டிருப்பது போல் உணர்ந்தாள். திடீரென்று கோயில் முழுவதும் ஒளி பரவத் தொடங்கியது. அந்த நேரத்தில் கோவிந்தா கோவிந்தா என்ற இரண்டு வார்த்தைகள் சோயாவின் உதடுகளிலிருந்து உதிர்ந்தன. அவள் முஸ்லிம் என்பதால் தன்னைத்தானே நிறுத்த முயன்றாள். உண்மையைக் கண்டறிய அவள் திருப்பதி கோவிலுக்கு வந்திருந்தாள். அவள் முதன்மையாக தன் மதத்தை வணங்கினாள். சிறு வயதிலிருந்தே அவளுக்கு கற்பிக்கப்பட்ட சிலை வழிபாட்டை எதிர்த்தாள். ஆனால் அதிகாலை இரண்டு மணிக்கு இந்த கோவிலில் அவளுக்கு என்ன நடக்கிறது என்று அவளுக்கு புரியவில்லை. எப்படியோ சோயா தன் வாயால் சத்தத்தை அடக்கினாள். அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு உதடுகளை மூடினாள். ஆனால் இந்த குரல் அவளுடைய இதயத்திலிருந்து வந்தது. ஒரு பழைய தொடர்பு விழித்தெழுந்தது போல் உணர்ந்தேன். அப்போது ஒரு மெல்லிய எதிரொலி காற்றை நிரப்பியது. ஒரு மென்மையான குரல் ஒலித்தது.
என் மகள் தாமதமாக வீட்டிற்கு வந்தாள். அந்த சத்தம் சோயாவை திகைக்க வைத்தது. அவள் வியர்வையில் துள்ளிக் குதித்தாள். அவளுடைய தலைமுடி கூர்மையாக நின்றது. இந்த குரல் அவளைச் சுற்றி அல்ல, அவளுக்குள் எதிரொலித்தது. அவளால் அதை உணர முடிந்தது. சோயா சிலையை நோக்கி கண்களை உயர்த்திய போது அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஏனென்றால் அது சரியாகவே இருந்தது. அவள் கனவில் இயேசுவின் உருவத்தைக் கண்டாள். இது உண்மையிலேயே ஒரு அதிசயம் என்பதை சோயா புரிந்து கொண்டாள். அவளுடைய சுவாசம் வேகமாகி தரையில் விழுந்தாள். அவள் அழ ஆரம்பித்து வெங்கடேஸ்வர மகாராஜாவிடம், நான் ஒரு முஸ்லிம். நான் எப்படி இங்கே வந்தேன்? எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. தயவு செய்து என்னை மன்னியுங்கள். எனக்கு உண்மையை மட்டுமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினேன். இத்தனை வருடங்களாக எனக்கு இது ஏன் நடக்கிறது? ஆனால் பின்னர் ஒரு குரல் அவளுக்குள் பேசியது. மதம் மக்களை பிணைக்கிறது, அன்பை அல்ல. இதைக் கேட்டதும் சோயா வேறொரு உலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக உணர்ந்தாள். அவளுடைய குழந்தை பருவம் அவள் முன் மின்னியது. அவள் ஒரு கோவிலுக்கு வெளியே நின்று சிலை வழிபாட்டைக் காண விரும்பிய நாள். ஆனால் அவளுடைய தாய் அவளை இழுத்து, அவர் வெளியாட்களின் கடவுள், நாங்கள் அவரை வணங்குவதில்லை என்று சொன்னாள். நாம் அவர்களை வணங்கினால் நாம் காஃபிர்கள் என்று முத்திரை குத்தப்படுவோம். பள்ளி பாட புத்தகத்தில் விஷ்ணுவின் படத்தை பார்த்த சோயா தன் கைகளை அறியாமலேயே கூப்பினாள். ஒருவேளை அப்போதிருந்து விஷ்ணுவின் பக்தியின் விதை அவளுக்குள் விதைக்கப்பட்டிருக்கலாம். இந்த கோயிலின் மடியில் இப்போது முளைத்திருக்கும் ஒரு விதை. இந்த அற்புதங்கள், மணிகளின் சத்தம் மற்றும் பல்வேறு விஷயங்களுக்கு மத்தியில் கருவறைக்குள் தூங்கிக் கொண்டிருந்த பூசாரி திடீரென்று விழித்தார். உள்ளே மணிகள் ஒலிப்பதைக் கேட்டு ஓடி வந்தார். ஆனால் சோயா மயக்கமடைந்து திரும்புவதைக் கண்டார். அவர் திடீரென்று கோபமடைந்தார். இரவில் இந்த புனித இடத்தை அவமதிக்கும் இந்த பெண் யார் என்று பூசாரி யோசித்தார். ஆனால் சோயாவின் முகத்தில் ஒரு ஒளியைக் கண்டதும் ஒரு அதிசயம் நடந்திருப்பதை அவர் அறிந்தார். அந்த நேரத்தில் பாலாஜியின் சிலையில் லேசான புன்னகை தோன்றியது. மேலும் ஸ்ரீ என்ற வார்த்தை தானாகவே சோயாவின் நெற்றியில் தோன்றியது. அந்த நேரத்தில் பூசாரி முழங்காலில் விழுந்து திருப்பதி பாலாஜியிடம், ஆண்டவரே, இது உங்களுடையது எந்த நிலா என்று கேட்டார். மெதுவாக சோயா சுயநினைவு திரும்பினார். அவள் பூசாரியை பார்த்து, நான் வேறொரு உலகில் தொலைந்து போனது போல் உணர்கிறேன் என்றாள். நீ யார் என்று பூசாரி அவளிடம் கேட்டார். பாலாஜியே இங்கே அழைத்தது நான்தான் என்று சோயா தாழ்ந்த குரலில் பதிலளித்தார். பின்னர் அவள் தனது முழு கதையையும் சொன்னாள். இந்த கோவிலைப் பற்றி அவள் பல ஆண்டுகளாக கனவு கண்டு கொண்டிருந்தாள். திருப்பதி பாலாஜி மகாராஜ் எப்படி ஒரே குரலில் அவளுக்குத் தோன்றுவார்? திருமலைக்கு வா, நான் உனக்காக காத்திருக்கிறேன்.
சோயா தனது சமூகத்தைச் சேர்ந்த மக்களை பார்த்து பயந்தாள். ஆனால் ஒரு நாள் அவள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டாள். இதைக் கேட்டதும் பூசாரியின் கண்கள் கண்ணீரால் நனைந்தன. அவர், மகளே, நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. இன்று பாலாஜியே உன்னை ஏற்றுக்கொண்டார் என்றார். காலையில் இந்தச் செய்தி கோயில் வளாகம் முழுவதும் பரவியது. ஒரு முஸ்லிம் பெண் திடீரென்று இரவில் திருப்பதி பாலாஜி கோவிலுக்குள் நுழைந்ததும், பாலாஜியே அவள் நெற்றியில் ஸ்ரீ என்று எழுதியதும் பக்தர்களின் அலையை தூண்டியது. மக்கள் கடவுள் மதத்தை பார்ப்பதில்லை என்று சொல்லத் தொடங்கினர். சிலர் அவள் லட்சுமி தேவியின் உருவகம் என்று சொன்னார்கள். உண்மையில் அன்று கோயில் ஆரத்தியின் போது உண்மையிலேயே ஆச்சரியமான ஒன்று நடந்தது. பாலாஜி சிலையிலிருந்து அபிஷேகம் குளிர்காலம் செய்யப்பட்ட நீர் நேரடியாக சோயாவின் பாதங்களில் விழுந்தது. தண்ணீர் தங்கம் போல ஜொலித்தது. கோயிலுக்கு வெளியே நின்ற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதைக் கண்டபோது அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். சோயா அழவில்லை, சிரித்துக் கொண்டிருந்தார். நான் இனி ஒரு முஸ்லிம் மட்டுமல்ல, நான் ஒரு மனிதன். கடவுளின் ஒவ்வொரு பக்தனும் எந்த மதத்துடனும் தொடர்புடையவர் அல்ல. அவர்கள் வெறுமனே அவருடைய பக்தர், அவருடைய அன்பைச் சார்ந்தவர்கள் என்று அவர் கூறினார். அந்த இரவை முழு கோயில் நிர்வாகமும் தெய்வீக இரவாக அறிவித்தது. இன்றும் கூட அந்த நாளில் ஒவ்வொரு ஆண்டும் கோவிலில் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. கடவுள் அன்புதான் மிகப்பெரிய மதம் என்று அவர்களுக்கு காட்டியுள்ளார் என்று நம்புகிறார்கள். பின்னர் சோயா தனது வாழ்க்கையை முழுவதுமாக சமூக சேவைக்காக அர்ப்பணித்தார். ஏழை இந்து மற்றும் முஸ்லிம் குழந்தைகளுக்காக ஒரு பள்ளியை திறந்தார். அங்கு காலையில் ஆரத்தி எடுக்கப்பட்டது, மாலையில் அசான் ஓதப்பட்டது. அவளுடைய பள்ளியின் சுவர்களில் இதோ கடவுளும் அல்லாவும் ஒன்றாகச் சிரிக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. மேலும் ஒரு குழந்தை அங்கு பிரார்த்தனை செய்யும் போதெல்லாம் காற்றில் ஒரு மெல்லிய மணி ஒலி கேட்கும் என்று அது கூறியது. அன்று இரவு இரண்டு மணிக்கு சோயா அனுபவித்ததை எந்த மத நூல்களிலும் விவரிக்க முடியாது. அது ஆன்மா விழிப்புணர்வின் அனுபவமாக இருந்தது. இன்றும் கூட இரவு தரிசனத்திற்காக தெய்வத்தின் தெய்வத்திற்கு யாத்திரை திருப்பதிக்கு வருபவர்கள் சுவரில் எழுதப்பட்ட ஒரு வாக்கியத்தை படிக்கிறார்கள். அது தெளிவாக கூறுகிறது, அன்புடன் வருபவர்கள் மட்டுமே உண்மையான பக்தர்கள். அந்த வாக்கியத்தின் கீழே எழுதப்பட்டுள்ளது, பாலாஜியின் மகள் ஜோயா இந்த சம்பவத்திற்குப் பிறகு மக்களின் பார்வையில் ஒரு முன்மாதிரியானாள். அவள் எப்போதும் தன் கனவுகளின் ரகசியத்தை அறிய விரும்பினாள். ஆனால் அவள் கண்டுபிடித்தது என்னவென்றால், பாலாஜியுடனான அவளுடைய தொடர்பு இன்று மட்டுமல்ல, பல கடந்த கால வாழ்க்கையிலிருந்து வந்தது. அதனால்தான் அவரே அவளை மீண்டும் மீண்டும் கனவுகளில் தோன்றி அவற்றை மறக்கச் செய்தார். திருப்பதி பாலாஜி கோவிலில் உண்மையான பக்தியுடன் பாலாஜியின் பாதங்களை வணங்குபவர்களின் வாழ்க்கையிலிருந்து துரதிர்ஷ்டம் மறைந்துவிடும். லட்சுமி தேவியை திருப்திப்படுத்த விஷ்ணு தவம் செய்த இடம் இது என்று கூறப்படுகிறது.
இந்த இடத்தின் ஆற்றல் மிகவும் வலிமையானது. இங்குள்ள ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு காற்றும் பக்தியின் மணம் வீசுகிறது. நூறு அடி உயரத்திற்கு உயர்ந்து நிற்கும் ஏழு மலைகள் ஏழு உலகங்களை குறிக்கின்றன. ஒரு பக்தர் இந்த படிக்கட்டுகளில் ஏறும்போது அவை ஒவ்வொரு உலகத்தையும் கடந்து வைகுண்டத்தை அடைவதாக நம்பப்படுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், திருப்பதி பாலாஜி கோயில் பூமியின் வைகுண்டமாக கருதப்படுகிறது. கோயிலைப் பற்றிய மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், சிலை எப்போதும் புதிய பூக்கள் மற்றும் சந்தன மரத்தின் வாசனையுடன் இருக்கும். இருப்பினும் அது எங்கிருந்து வருகிறது என்பது யாருக்கும் தெரியாது. சிலையின் காதுக்கு அருகில் ஒரு மெல்லிய சத்தம் கேட்கிறது. கடல் அலைகள் ஒன்றோடொன்று மோதுவது போல. அன்று முதல் ஒரு சாட்சிக்கு எந்த ஆதாரமும் தேவையில்லை என்பதை சோயா புரிந்து கொண்டார். அன்று இரவு இரண்டு மணிக்கு அவளுக்கு நடந்தது சாதாரண சம்பவம் அல்ல. ஆனால் அவள் ஆசைப்பட்ட போதிலும் தன் மதத்தை பின்பற்றுபவர்களிடம் அதை பற்றிச் சொல்ல அவள் விரும்பவில்லை. ஒருவேளை அந்த கோவிலில் அது காதல் என்று தவறாக கருதப்பட்டிருக்கலாம். இருப்பினும் அவளுடைய மதத்தில் இது ஒரு அதிசயமாக கருத முடியாது, ஏனெனில் அது அத்தகைய விஷயங்களை எதிர்க்கிறது. சோயா ஒவ்வொரு ஆண்டும் திருப்பதி பாலாஜி மகாராஜ் கோயிலுக்குச் செல்லத் தொடங்கினாள். பாலாஜியுடனான தனது தொடர்பு இன்று மட்டுமல்ல, பல கடந்த கால வாழ்க்கையிலிருந்து தொடங்குகிறது என்று அவள் நம்பினாள். இதன் காரணமாக முஸ்லிம் மதத்தில் பிறந்த போதிலும் அவள் அவரை அழைத்து ஒவ்வொரு வருடமும் தனது சன்னதிக்கு அழைக்கிறாள். அப்போதிருந்து தரிசனங்கள் என்றென்றும் நின்றுவிட்டன. மேலும் சோயா தனது வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேறியதை உணர்ந்தாள். இங்கு வரும் பக்தர்கள் அமைதியாக இறைவனிடம் தங்கள் விருப்பங்களை வெளிப்படுத்துகிறார்கள். மேலும் வெங்கடேஸ்வரர் வார்த்தைகள் இல்லாமல் அவற்றை கேட்கிறார். இங்குள்ள நன்கொடைகளின் ஓட்டம் மிகவும் மகத்தானது. உலகில் வேறு எந்த கோயிலும் அதை ஈடு செய்ய முடியாது. அது பணம், தங்கம், வெள்ளி அல்லது வைரங்கள் மற்றும் விலையுயர்ந்த கற்கள் என எதுவாக இருந்தாலும் சரி. திருப்பதி முழுவதும் பரவியுள்ள எண்ணற்ற பொக்கிஷங்கள் மற்றும் பரந்த நிலங்கள் இந்த கோவிலில் உள்ளன. இந்த இடத்தில் மக்களை அடிக்கடி வியப்பில் ஆழ்த்தும் பல அற்புதங்கள் உள்ளன. காலப்போக்கில் மட்டுமே வளரும் கோயிலைச் சுற்றி ஒரு தனித்துவமான ஆற்றல் உள்ளது. எதிர்காலத்தில் இந்த பகுதியில் ஒரு தனித்துவமான காந்த சக்தி எழும், முழு திருப்பதியையும் உலுக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். விஷ்ணுவே இங்கு தவம் செய்ததால். இந்த முழு சம்பவத்தைப் பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கருத்துக்கள் பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை விரும்ப மறக்காதீர்கள். மேலும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், இது போன்ற உண்மையிலேயே அற்புதமான நிகழ்வுகளை தினமும் காண மணி ஐகானை அழுத்தவும். இப்போதைக்கு எங்கள் பார்வையாளர்களுக்கு ஒரு பெரிய நன்றி.